أشهد أن لا إله إلا الله.
இப்போ நாங்கள் பார்ப்போம் கேர்லெஸ் ஆல வார கன்சிக்வன்சஸ் என்ன, அதால வார விளைவுகள் என்ன. அப்ப allah தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதுக்கு முன்னால் உள்ள மெசேஞ்சஸும் இந்த கேர்லெஸ்ஸை பற்றி வார்ன் பண்ணுறதுக்காக அனுப்பப்பட்டாங்க. அவங்க இந்த உலகத்துக்கு அடிப்படையில் allah தாலா நீங்கள் கேர்லெஸை பற்றி செல்லுங்க. லிதுந்திர கௌமன் மா உந்திர ஆபாஹும் ஃபஹும் காஃபிலூன். அப்போ ஒரு சமூகம் வந்து சொல்லுது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு முன்னுக்கு வாழ்ந்த கிரேட் பேரண்ட்ஸ் வந்து ஒழுங்கா வார்ன் பண்ணப்படல, சரியா? அப்படி வார்ன் பண்ணப்படாததால நாங்க கேர்லெஸ்ஸா இருக்கிறோம் தானே. இப்போ எங்கட பேரண்ட்ஸ், இப்போ எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு வைங்களேன், இந்த கண்ட்ரில எப்படி எப்படி இருக்கிறேன்னு தெரியாது. ஆனால் எங்கட பேரண்ட்ஸுக்கு தெரியும், கிராண்ட் பேரண்ட்ஸுக்கு தெரியும். அப்போ அவங்களுக்கு நாங்கள் அவங்களை வார்ன் பண்ணலாட்டி, நீங்கள் இப்படி இப்படி தான் இருக்கணும் வார்ன் பண்ணாட்டி எங்களுக்கும் தெரியாது. அப்போ நீங்கள் செல்லப்படாது, நீங்கள் அவங்களுக்கு வார்ன் பண்ணலையே எங்களுக்கு தெரியாது, அதால நாங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு அப்படி நீங்கள் செல்லப்படாது. அதுக்காகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு allah தஆலா சொல்றான், நீங்கள் அவங்களுக்கு வார்ன் பண்ணுங்க. அப்போ உண்மையிலே இஸ்லாத்துக்கு முன்னுக்கு ஒவ்வொரு நபிமார்களும் வந்து அவங்களோட மார்க்கம் வந்து கம்ப்ளீட் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவங்களோட மார்க்கம் வந்து கம்ப்ளீட் இல்லை. ஏன் கம்ப்ளீட் இல்லை? அவங்களோட ஒவ்வொரு கேப்லையும் வந்து அவங்க போன பிறகு சில ஆட்கள் மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க, ரைட்? அப்போ அவங்களோட திருப்பி அவங்களுக்கு என்ன செய்யணும்? மார்க்கத்தை சொல்றதுக்கு இன்னொரு ப்ரொஃபெட்டை அனுப்பணும். அப்போ அவர் அவங்களுக்கு வார்ன் பண்ண விஷயத்தை இவங்களுக்கு வார்ன் பண்ணுவார், அப்படித்தானே? அப்படி வந்து வந்து தான் கடைசியாக allah தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அனுப்பினார். என்ன சொன்னா இவங்க அடுத்தது செல்லப்படாது, அவங்களுக்கு நீங்கள் வார்ன் பண்ணலை, ஸோ எங்களுக்கு அதை பற்றி தெரியாது செல்லப்படாது. Islam கம்ப்ளீட். ஹஜ்ஜத்துல் வதால அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைக்கு நான் மார்க்கத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அல்லாஹ்வோட ரஹ்மத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இந்த இஸ்லாத்தை உங்களுக்கு தந்திக்கிறேன், பொருந்தி கொண்டிருக்கிறேன். ஸோ விஷயம் என்னன்னா islam கம்ப்ளீட். அப்போ எங்களுக்கு வார்னிங் எங்கேருந்து வரணும்? அல் குர்ஆன்ல இருந்தா வரணும். அப்போ நபிமார்கள் வந்த நோக்கம் இந்த வார்னிங் பண்றது, அதை நாங்கள் அல் குர்ஆன்ல எடுத்துக்கொள்ளணும். அப்போ அதுக்கு எங்களுக்கு வர அல் குர்ஆன் சொல்ற கதைகள், ஸ்டோரிஸ் நிறைய இருக்குது, நிறைய ஹிஸ்டரி இருக்குது. அதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் allah தஆலா சில சமூகத்துக்கு கொடுத்திப்பான், சில சமூகத்தை பனிஷ் பண்ணிப்பான். இப்படியான விஷயங்களை அல் குர்ஆன்ல இருந்து எடுக்கணும்.
உண்மையிலே மோடேன், எங்கட பாஷையில மோடேன்னு சொல்ற ஒரு ஃபூல் யாருன்னு சொன்னா, எனக்கு என் சொத்துக்கும் என் குடும்பத்துக்கு பிரச்சனை வரும் வரைக்கும் கேர்லெஸை பத்தி நான் அறிஞ்சு கொள்ளவே மாட்டேன். அப்பதான் எனக்கு கேர்லெஸ் விளங்கும். அடே, இந்த கேர்லெஸ் எல்லாம் என்னை விட்டுட்டேனே. ரைட்? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். உண்மையிலே புத்திசாலி யாருன்னு சொன்னா அடிக்கடி தன்னை முஹாசபா செஞ்சு கொள்வார். அதுக்கு பிறகு மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை இருக்குதானே, அதுக்காக அவரை ரெடியாக்கி வச்சுக் கொள்வார். வல் ஆஜிஸ் மன் இத்தபஅ நஃப்ஸஹு ஹவாஹா. பலவீனமான வீக்கானவர் யாருன்னு சொன்னா அவரோட ஆசை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவார், அவர் விரும்புகிற விஷயங்கள் எல்லாம் செய்வார். வதமன்னா அலல்லாஹ், நடக்காத ஒரு விஷயத்துக்காக allah தஆலா எதிர்பார்ப்பார். allah என்னை மன்னிச்சிடுவான், allah என்னை சொர்க்கத்தில் அனுப்பிடுவான், சரியான இரக்கம் allah. இப்படியான விஷயம் அவர்கிட்ட இருக்காது. யார்கிட்ட? புத்திசாலிட்ட. ஆனா மோடையன்ட்டு இருக்கும். அப்ப இந்த கேர்லெஸ் அதுக்கு இடம் கொடுக்காது. இதுதான் முதலாவது விஷயம். ரெண்டாவது, இந்த கேர்லெஸ்னால வார விளைவு என்னன்னு சொன்னா, இது வந்து நாசத்துக்கான பாதை. இந்த கேர்லெஸ்ல நல்ல விஷயம் நடக்கவே இயலாது. ஃபந்தகம்னா மின்ஹும் ஃபஅக்ரக்னாஹும் ஃபில் யம்மி பிஅன்னஹும் கஸ்ஸபூ பிஆயாத்தினா. உண்மையிலே allah தஆலா அந்த ஃபிரௌன் சமூகத்தை பத்தி சொல்றான், அவங்க எங்கட அத்தாட்சிகளை பொய் என்று சொன்னாங்க, சரியா? அவற்றை விட்டு கேர்லெஸ்ஸா இருந்தாங்க. ஸோ அவங்க உண்மை பொய்ன்னு சொன்னாங்க, அதை கணக்கெடுக்கல, கேர்லெஸ் இருந்தாங்க. அதனால அவங்கள நாங்க கடல்ல மூழ்கடிச்சு நாங்க ரிவெஞ்ச் எடுத்தோம், பழி வாங்கினோம்னு அல்லா தஆலா சொல்றேன். அப்ப பொடுபோக்குட அந்த கேர்லெஸ் கடைசி கட்டம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை நிராகரிக்கிறதும் அவனோட சண்டை போடுறதும். இதுதான் ஃபிரௌன் செஞ்சது, அந்த சமூகம் தான் செஞ்சது. ஸோ அப்படியான ஒரு சமூகத்துக்கு அழிவு தானே வரும். அதே மாதிரி மோசமான எக்ஸாம்பிளாக நாங்கள் இருப்போம். அதே மாதிரி கேர்லெஸ் அடுத்தது, இந்த பொடுபோக்கானவர்கள் வந்து கேர்லெஸ் ஆகிக்கிறவங்க வந்து நரகத்துக்கு சொந்தமானவர்கள். இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, எங்களை மறுமையில சந்திக்கணும்னு சொல்லி யாரு எதிர்பார்த்திருக்கலையோ, அதாவது நான் allah தஆலா மறுமையில சந்திப்பேன்னு யாரை நம்பலையோ, வரதூ பில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்தை யார் பொருந்தி கொண்டாங்களோ, இந்த உலகத்தை யார் விரும்புறாங்களோ, இல்லாட்டி இந்த உலகத்தை அவங்களோட வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாங்களோ, வத்மஅன்னு பிஹா, யாரு அதுல அமைதி அடங்கி சந்தோஷம் அடங்கி இந்த உலகம் தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ, வல்லதீன ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன், அவங்களோட சேர்த்து எங்கட அத்தாட்சிகளை யாரு கேர்லெஸ்ஸா விடுறாங்களோ, உலாஇக மஅவாஹுமுன் நாரு பிமா கானு யக்ஸிபூன், அவங்க செஞ்சதுக்காக வேண்டி அவங்க போற இடம் தங்குற இடம் நரகம்.
இப்போ எவ்வளோ விஷயம் நாங்கள் கேர்லெஸ்ஸால விட்டிக்கிறோம். இந்த கேர்லெஸ்ஸால நீங்கள் இப்படியான விஷயங்கள் செஞ்சால் நீங்கள் நரகம் தான் போகிறோம். அப்போ உண்மையிலே யார்கிட்ட உள்ளத்தில் கேர்லெஸ் இருக்குதோ அவர் நன்மைக்குரிய எல்லா கேட்டையும் மூடிக்கொள்வார். அப்போ நன்மையான விஷயங்கள் எல்லாத்தையும் மூடுறவர் நரகத்துக்கு தான் போவார். அப்போ allah தாலாவை சந்திக்கிறதுக்கு அவர் ரெடி இல்லை, கேர்லெஸ்ஸாக இருந்தார். அதனால் அவர் உலக வாழ்க்கையை விரும்பினார், அதுக்கு ஆசைப்பட்டார். ரைட்? எனவே அவர் செய்த வேலைகள் எல்லாம், அவர் செஞ்ச விஷயங்கள் எல்லாம் சொர்க்கத்தை அவருக்கு கேரண்டி பண்ணல. ஸோ கேர்லெஸ்ஸாக உள்ள ஒரு ஆள் நரகத்துக்கு தான் போவார்ன்றது வந்து allah தாலாவுடைய வாக்கு. அதே மாதிரி இந்த கேர்லெஸ்ல நாலாவது விளைவு தான் நன்மை எல்லாத்தையும் இல்லாமக்கிறதுக்கும் நஷ்டத்துக்கும் காரணமாய். வஇ யரவு சபீலல் கையி யத்தஹிதுஹு சபீலா. உண்மையிலே அவங்க யாருன்னு சொன்னா, அந்த கேர்லெஸ் இருக்கிறார்கள் யாருன்னு சொன்னா, ஒரு மோசமான வழியை கண்டாலும் இதுதான் சரியான பாதை என்று எடுத்துக்கொள்வாங்க. ஏண்டா அவங்களுக்கு ரீசன் வந்து கேர்லெஸ். ஏண்டா பிஅன்னஹும் ذلك بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. அவங்க எங்களோட அத்தாட்சிகளை பொய்ப்படுத்தினாங்க, போயிட்டு சொன்னாங்க, அதுல இருந்து அவங்க கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. ஸோ பெரிய நஷ்டம் தானே. என்ன நஷ்டம்? இந்த கேர்லெஸ்ஸால நல்ல வழியை விட்டுட்டு மோசமான வழியை அவர் எடுத்துக்கொண்டார் கேர்லெஸ்ஸால. அதே மாதிரி allah தாலாவுடைய மார்க்கம் வாழ்றதுக்கான எந்தவித பாசிபிலிட்டிஸும் அங்கே இருக்காது. ஏன்னா அவரோட கேர்லெஸ் தான் அவரை லீட் பண்ணி கொண்டு போகும். எனவே நஷ்டமும் லொஸ், அதாவது லொஸ்ஸும் அதே மாதிரி இழப்புகள், அதுவும் கிட்டத்தட்ட அதுதான். இப்படியான விஷயங்கள் தான் அவர்கிட்ட வரும். அதே மாதிரி பொடுப்போக்கோட அடுத்த விளைவு தான் வருத்தம், கை சேதம். ஃபீல் பண்ண வைக்கும். நான் பெரிய ஒரு தவறு செஞ்சுட்டேன் ஒரு ஃபீல் பண்ண வைக்கும். வஅன்திர்ஹும் யௌமல் ஹஸ்ரத்தி இது குதியல் அம்ர். அதாவது allah தாலா அந்த மறுமையை பற்றி சொல்லக்கூட சொல்றான், அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல அவங்க மிச்சமே ஃபீல் பண்ணுவாங்களே, கை சேதப்படுற தமிழ்ல சொல்லுவாங்க, மிச்சமே அந்த ஃபீல் பண்ற விஷயங்களை பத்தி அவங்களுக்கு நீங்க சொல்லுங்க. ஏன்னு சொன்னா வஹும் ஃபீ கஃப்லத்தின், அவங்க கேர்லெஸ்ஸா இருந்தாங்க. வலாஹும் யுமினூன், அவங்க அந்த மறுமையை நம்பல. சோ பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். ஏண்டா சின்ன சின்ன விடயங்கள் அவங்க இன்றைக்கு உலகத்துல கேர்லெஸ் இருக்கிறார்கள் வெத்தினாலும் கூட அவங்களுக்கு பெரிய ஒரு லொஸ் ஒன்று இருக்க வேணும்னு சொன்னா அவங்களுக்கு மறுமையில சொர்க்கம் போகலா. அதே மாதிரி இந்த கேர்லெஸ் allah தாலாவுடைய நம்பிக்கையை நாசமாக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், பெரிய லொஸ்ஸை கொடுக்கும். அதே மாதிரி அவங்க செஞ்ச விஷயங்கள் அவங்கள இது என்ன செய்யுது, அவங்கள சொர்க்கத்துக்கு கொண்டு போகுது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். allah தஆலா குர்ஆன் சொல்றான், ஈமான் கொண்டவர்களே, எங்களுக்கு allah தஆலா சொல்றான், லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், உங்களது செல்வங்கள் எங்கட தொழில், எங்கட வாகனம், எங்கட ஊடு, எங்கட சொத்து எல்லாம். வலா அவுலாதுக்கும், உங்களது பிள்ளைகள், குடும்பம், குட்டி எல்லாம். அன் திக்ரில்லா, allah தாலாவை நினைவுபடுத்துவது விட்டு உங்களை கேர்லெஸ் ஆக்காம இருக்கணும். வமை யஃஅல் தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். யார் இந்த விஷயங்களை செய்கிறோ அவங்க தான் வந்து உண்மையிலே பொடுப்போக்கனாக்கள், கேர்லெஸ்ஸானாக்கள்.
أشهد أن محمدا رسول الله.